Hi friends, good morning. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை பிரதோஷம் இல்லைங்களா? சரி, நம்மளும் போயிட்டு கோயிலில் ஒரு அட்டனன்ஸை போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம் பிரதோஷத்துக்காக. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். ரொம்ப அழகாக இருந்தாலும் உள்ளே இருக்க சாமி. நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி விநாயகர், அதுக்கப்புறம் சுற்றி நிறைய சாமிங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆழ்வார்கள் எல்லாருமே இருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. கோயிலுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு குளமும் இருந்தது. Thank you friends. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கு பக்கத்துலேயே அணைக்கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டேம் மாதிரி இருக்குது. இப்போதைக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ சூப்பராக இருக்குது. தண்ணி நிறைய போச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த இடத்துக்கு எப்படி போனால் திருக்கோயிலூர் டு விழுப்புரம் போகிற இடத்துல இருக்குது.